அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும், இதுதான் மெயினா பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது குரு பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி ஒரு புதன்கிழமை இரவு சுமார் பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு. இது வரைக்கும் உங்க ராசியில ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். தான் இருக்கிற இடத்துல இருந்து அடுத்த ராசிக்கு போறார். கிட்டத்தட்ட அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் இடையில உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறார். இங்க பாத்தீங்கன்னா மிதுன ராசியில அங்க மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூஷம் மூணு நட்சத்திரம் இருக்கு. மிருகசீர்ஷம் அப்படின்னா செவ்வாய், திருவாதிரை அப்படின்னா ராகு, புனர்பூசம் அப்படின்னா குரு. இந்த மூன்று நட்சத்திரங்கள் வழியாக, இந்த கிரகங்களின் வழியாக நமக்கு குரு பகவான் பலன்களை செய்ய போறார். குரு பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக தன்னுடைய பார்வை, தான் இருக்கும் இடம், தான் செல்லக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் என்ன நன்மை, அவரால் என்ன பிரச்சனை, அதிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போறோம். இது வரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்து குரு ஏழாம் இடத்துக்கு வர்ற, அதுவே உங்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலம். ஏன்னா ஏழுல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்பயுமே குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சொல்லியிருக்கு. அப்படி பார்க்கிற போது குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பது ஒரு தெய்வ பலம், ஆன்ம பலம், இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதனால என்ன பலன் அப்படின்னா, எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்தா அதை ஈஸியா நீங்க கடந்து போவதற்கு, ஈஸியா அதுல இருந்து நீங்க வெற்றி அடைவதற்கு, அல்லது அதுல இருந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, அதுதான் தெய்வ அனுகூலம். அதை தான் குரு பகவான் உங்களுக்கு இந்த ஓராண்டுகள்ல செய்ய இருக்கார். அவருடைய பார்வையின் பலன். அது போக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தே அவர் இருக்கார். ஏழாம் இடம் அப்படின்னாலே முதல்ல நம்முடைய லைஃப் பார்ட்னர். ஸோ வாழ்க்கையில இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு மேரேஜே வேண்டாம்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு, இது வரைக்கும் திருமணம் நிறைய பேர் சொல்லி நடக்காம தள்ளி போனவங்க அத்தனை பேருக்கும் குரு பகவானுடைய அனுகிரகத்தால் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு.
அது மட்டுமல்ல, நீங்க விரும்பிய வாழ்க்கை, கணவன் அல்லது மனைவி யாராக இருந்தாலும், ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நல்லதொரு துணைவை அல்லது துணைவர் அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, நான் யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருவதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல இருக்கு. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ்ல தான் இருக்கேன், நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அதுலேயும் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. சமுதாயத்துல உங்களுக்கான அந்தஸ்து கூடும். யாரெல்லாம் பிஸ்னஸ்ல பெரிய லெவல்ல வாடிக்கையாளர்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ பெரிய லெவல்ல உங்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்றீங்களோ நல்லா இருக்கு. ஆக பிஸ்னஸ் பார்ட் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல அச்சீவ்மெண்ட் உங்க இதில் கிடைக்கும். நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இது இருக்கு. அது மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம். வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள்ல இந்த குரு பகவானுடைய காலங்கள்ல எவ்வளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த ராசி பலன் நீங்க பாக்குறதே நமக்கு எது நன்மையான காலங்கள், எது தீமையான காலங்கள்ங்கிறது. இந்த நன்மையான காலத்துல நாம் என்னெல்லாம் செய்யணும், தீமையான காலத்துல என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத தான் நம்ம அப்ப சொல்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றமான காலகட்டங்கள் இருக்கிறதுனால, அதுலேயும் பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் இருக்கு. வாழ்க்கையில உங்களுக்கு எப்ப எல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்ப எல்லாம் அதை மீண்டு வருவதற்கு யாரையா ஒருத்தரை குரு பகவான் காப்பாரு. அது இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. குறிப்பா நீங்க யாரையாவது நம்பி செயல்பட்டீங்கன்னா நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நம்பிக்கைக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் அவர்கள் ஒரு உண்மையாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, யாரோடெல்லாம் நீங்க கம்யூனிகேட் பண்ணணும், அதாவது தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நீங்க டைரக்டான தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நன்மை இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார், அது சனி வீட்டை பார்க்கிறார். அப்படி இருக்கிறதுனால நீங்க சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாம் இடம் சுறுசுறுப்பு, மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய ஞாபக சக்தி. எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க ஞாபக சக்தியோட செயல்படுறீங்க அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க ஆக்டிவா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளா வரும்.
நீங்க உங்களுடைய புதிய முயற்சிகளை ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களை நீங்க டெவலப் பண்றதுக்கோ அப்டேட் பண்றதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயே கரஸ்லேயோ நீங்க ஜூம்லேயோ நிறைய படிப்பீங்க, நிறைய தேடுதல் என்பதற்கு. அது மட்டும் இல்ல, மூன்றாம் இடம் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க அப்டேஷன் பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது. ஆக இந்த காலங்கள்ல நீங்க உங்களை பெரிய லெவல்ல வெளிப்படுத்துவதற்கான, எக்ஸ்போஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. தேடுதல் என்பது நிறைய இருக்கு. மூன்றாம் இடம் எல்லா விதமான தகவல் தொடர்பையும் கம்யூனிகேஷனையும் சொல்லப்பட்ட இடம். ஆனால் அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் நீங்க பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நன்மையாக இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மை. லைஃப்ல உங்களுக்கான ஆம்பிஷன் என்ன, நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை நீங்க எப்படி அந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில் பண்ண போறீங்க அப்படிங்கிற பிளானிங்கை இப்பயே பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்பாராத பயணம், பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இதுவும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, வீட்டுல வச்சு பிசினஸ் பண்றீங்க, குறிப்பா சனி பகவானுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் பிளாட்ஃபாரம் பிசினஸ் பண்றீங்களோ நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகள்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க ஏஜென்சி வச்சிருக்கீங்க, புரோக்கரேஜ் பண்றீங்க, கமிஷன் தொழில் பண்றவங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்றவங்க, கன்சல்டன்சி பண்றவங்க, ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்றவங்க, புரோக்கரேஜ் பண்றவங்க, கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்க, எல்லா விதமான டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கிறவங்க, கார்கோ லைன்ல இருக்கிறவங்க, அத்தனை துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் ரொம்ப நாளா என்னுடைய சொத்துக்கள் விற்கல, விலை போகல, சேல் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். ஸோ உங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். அது மட்டுமல்ல, குரு பகவான் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆகும், அல்லது கிடைப்பார்கள். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இருக்கு. குறிப்பா குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மெயினா இந்த காலங்கள்ல உங்களுடைய சுறுசுறுப்பா நீங்க ஆக்டிவா இருங்க. எவ்வளவு தூரத்துக்கு உங்களை அறிவை பயன்படுத்துறீங்களா நல்லது. எது நல்லவங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு உணரக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய சர்வீஸ்ல இருக்கீங்களோ சர்வீஸ் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு. வேலையில நீங்க ப்ரொமோஷன் அது பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலையில ரெக்கக்னைஸ் கிடைக்கும். ஸோ வேலையில உங்களுக்கு ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, ப்ரொமோஷன் வரணும்னு நினைக்கிறீங்க, இன்க்ரிமெண்ட் வரணும்னு நினைக்கிறீங்க, அத்தனை பேருக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் எனக்கு பெரிய லெவல்ல இன்கிரிமெண்ட் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது அத்தனையும் கிடைக்கும். குறிப்பா உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். உங்களுக்கான பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சக்சஸ்ஃபுல்லாகும். நீங்க ரொம்ப நாளா உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். அது கடைசியில லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் பெரிய லெவல்ல ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றோம்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பா டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஷேர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். நீங்க யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்கு, நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்க மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல மிக கவனமாக இருங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் மிக கவனம். ஏன்னா குரு உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்க. எப்பயுமே உடம்புல ஏழாம் இடம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ உங்களுடைய இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவரை எவ்வளவு தூரத்துக்கு அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு ரொம்ப நல்லது. அதில் அசால்ட்டா நீங்க இருக்காதீங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்து தொழில் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு பெரிய லெவல்ல நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலங்கள்ல கொஞ்சம் வேலையை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ அரசாங்கத்தில் யாரெல்லாம் நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். நீங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தான் லாபம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் முழுவதுமே குரு பெயர்ச்சி காலங்கள் அத்தனையிலுமே நீங்க எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு ஃபேவரபிளா வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேடுதல் என்பது உங்களுக்கு பெரிய லெவல்ல இருக்கும். உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. குறிப்பா ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கோ அவரெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா இந்த பெயர்ச்சி முழுவதுமே சிவ தரிசனம், பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.